போகலாம். உங்கள் பேர் சொல்லி சொல்லுங்கள்.
என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா. இந்த கவிதா யுவராஜ் அப்படின்றவங்க எனக்கு எப்படி அறிமுகமானாங்க பார்த்தீங்கன்னா, போஸ்டர் போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் இல்லை, எனக்கு 2 பசங்க இருக்காங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு எந்த வருமானமும் கிடையாது. அவர் இறந்த கையோடு நான் வந்து எந்த வேலைக்கும் போகல, எதுவும் பண்ணலை. ஸோ அப்போ அந்த டைம் வந்து எனக்கு கடன் தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லி நான் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு போஸ்டர் போட்டிருந்தது, கடன் தேவைக்குன்னு சொல்லிட்டு நம்பர் போட்டு வச்சிருந்தாங்க. சரி, அதை பார்த்து நான் கால் பண்ணேன். கால் பண்ணி அப்போ பேசினப்ப அந்த கவிதான்றவங்க தான் என்கிட்ட பேசினாங்க. ஆனால் அந்த கவிதான்றவங்களும் எனக்கு யாருன்னே தெரியாது. ஸோ அப்போ பேசுகிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு உன்னோட ஆதார், பேனு, மொபைல் நம்பர் அனுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்போ என்னோடது அனுப்பினேன். என்னோட அனுப்புனதை பார்த்துட்டு உன்னோட சிபில் இல்லை, உனக்கு கம்மியாக இருக்குது சிபில், உங்கள் வீட்டில் யார் இருக்கான்னு என்ன கேட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அண்ணா இருக்காங்கன்னு சொன்னேன். உங்கள் ஹஸ்பண்ட் எங்கன்னு கேட்டிருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்ட் இல்லை, இறந்துட்டாருன்னு சொன்னோடனே சரி உங்கள் அம்மா ப்ரூஃப் அனுப்பு அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா ப்ரூஃப் அனுப்பி விட்டோம். ஸோ எங்கள் அம்மா ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா சிபில் அதிகமாக இருந்தது. சிபில் அதிகமாக இருக்க பார்த்துட்டு அம்மா ப்ரூஃபை வச்சு உங்களுக்கு லோன் பண்ணலாம், பண்ணி கொடுக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுதுன்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு 30,000 ரூபா தேவைப்படுதுன்னு சொன்னேன். ஸோ அப்போ 30,000 ரூபா தேவைப்படுதா, நீங்கள் வந்து டி நகர் குரோமாக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை 9 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு இருக்கும். நான் அப்போ கூட வந்து இந்நேரத்துக்கு உங்களுக்கு எப்படி லோன் பண்ணி கொடுப்பீங்களா நீங்கள் நான் கேட்டேன். இல்லை பண்ணலாம், உள்ள ஃபினான்ஸில் எல்லாம் ஆள் இருப்பாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த 9 மணி நைட்டுக்கு நாங்கள் வந்து அவங்களே ஆட்டோக்கு காசு கொடுத்து வாங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு டி நகர் குரோமாவில் இருக்க அந்த ஷோரூமில் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டிவி மாதிரி எடுத்து எங்களுக்கு அதை பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் அதை சேல் பண்ணி எங்களுக்கு அதை காசாக கொடுத்தாங்க. கொடுத்து நாங்கள் அதை இஎம்ஐ கட்டிட்டோம், இஎம்ஐ கட்டி முடிச்சிட்டோம். ஸோ அப்படியே போயிட்டே இருக்கப்ப அவங்க எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக அப்படியே பழக ஆரம்பித்தாங்க. பழக ஆரம்பிச்சு நீ கஷ்டப்படுற, உனக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு இது இருக்குது, ஆனால் எனக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ஆசைகளை காட்டி அப்படி நிறைய பண்ணிவிட்டு எனக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ வந்து ஒர்க் பண்ண எனக்கிட்ட, நீ எந்த இடத்துல ஒர்க் பண்ணுறேன்னு என்ன கேட்டாங்க. நான் எந்த இடத்துலையும் ஒர்க் பண்ணலன்னு சொன்னேன். அப்போ சரி ஓகே, நீ வந்து என்கிட்ட ஒர்க் பண்ணு, நான் வந்து நான் செய்கிறல அந்த வேலை கமிஷனுக்கு எப்படி பண்ண, உனக்கு கஸ்டமருக்கு நான் அப்படியே உனக்கு லோன் வாங்கி கொடுத்தனோ அந்த மாதிரி நீ வந்து கஸ்டமர் எனக்கு கொடு, நான் உனக்கு ஒரு சேலரியாக அந்த மாதிரி உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, சரி நம்ம பிள்ளைங்களையும் நம்ம அனுப்பணுமே, நம்ம வெளியில் வேலைக்கு போனால் நம்மளால எப்படி சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு நான் வீட்டில் இருந்து இந்த வேலையை செஞ்சேன். செய்ய போக என்ன மாதிரி ஒரு 10 பேருக்கு நான் லோன், ஒரு 5 பேருக்கு அந்த மாதிரி நான் லோனு வாங்கி கொடுத்தேன். எல்லாமே கரெக்டாக கட்டிட்டாங்க, முடிஞ்சிச்சு. இப்படியே போயிட்டே இருக்கப்ப என்கிட்ட என்னன்னா, கமிஷன் பேசிஸில் உங்களுக்கு லோன் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ யாருன்னா கஸ்டமர் இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பேரில், எங்கள் அம்மா பேரில் எடுத்த பிறகு என் பேரில் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு ஒரு ஃபினான்ஸ்லேயா இந்த இடத்துக்கு போ, ரிலையன்ஸ் போ, இந்த ரிலையன்ஸ் போ, அந்த ரிலையன்ஸ் போனால் சுற்றி எல்லா இடத்துலையும் அவங்க ஆள் வச்சிருக்காங்க சார். எந்தெந்த இடத்துல பண்ணுறாங்களோ அந்த எல்லா இடத்துலையும் இவங்கள போய் பாருங்க, இந்த ஆளை பாருங்க, இந்த ஆளை பாருங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் போவோம், அவங்க ஃபினான்ஸ் எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. எங்களுக்கு அந்த வீட்டுக்கு டிவி அந்த டெலிவரி ஆகும். அதை அவங்களே போர்ட்டர் புக் பண்ணி எங்கள் வீட்டுக்கு அந்த போர்ட்டர் அனுப்பிவிட்டு அந்த டிவியை ஏற்றி விடு, யாருக்கும் தெரியாமல் ஏற்றி விடு அப்படி இப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க சார். ஏற்றி விட்டுட்டு எங்களுக்கும் இதை பற்றி என்னன்றது தெரியாமல் நாங்களும் வந்து ஒரு வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இதில் பண்ணி இறங்கிட்டோம் சார் நாங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு இவங்க பாரிஸில் வந்து யாரோ அவங்க நேம் என்னன்னு தெரியல சார் எங்களுக்கு, ஜூலியன்னு நம்ம சொல்லி சொல்கிறாங்க சார். அந்த பாரிஸில் தான் இவங்க வந்து அந்த பொருளெல்லாம் சேல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார். சேல் பண்ணிவிட்டு எங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து அனுப்பிவிடுவாங்க. அந்த கமிஷனுக்கான அமௌண்ட்டை மட்டும் அனுப்பிவிடுவாங்க. நான் இஎம்ஐ கட்டிக்கிறேன் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு கமிஷன் அமௌண்ட் மட்டும் எங்களுக்கு கொடுப்பாங்க சார். அப்படி கொடுக்குறப்ப நாங்கள் மட்டும் வாங்கினது இல்லாமல் என்னோட நேமு, என் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வாய் பேச மாட்டான், காது கேட்காது, அவனையும் கூட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய நேம்லேயும் இந்த மாதிரி காசு உனக்கு வரும், இதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி ஏமாற்றி அவனையும் போய் நான் கூப்பிட்டு அவனையும் அவன் பேர்லேயும் எடுக்க வச்சு இந்த மாதிரி என்ன சார்ந்தவங்க ஒரு 10 பேர் இருக்காங்க சார் எங்கள் வீட்டாண்ட. அவங்களும் இதில் பாதிக்கப்பட்டு மொத்த பேரும் இதில் நாங்கள் லாக் ஆகிட்டு ஒரு 38 லட்சத்தில் நாங்கள் லாக் ஆகி உட்காந்துட்டு இருக்கோம் சார். எங்களுக்கு வந்து எந்த ஒரு சோர்ஸுமே எங்களுக்கு கிடையாது சார். இப்போ அந்த 10 பேர் இருக்காங்க, அந்த 10 பேருக்குமே எந்த சோர்ஸுமே கிடையாது. எல்லாருமே ஏழைப்பட்டவங்க, எல்லாமே ஏழைப்பட்டவங்க சார். அவங்க எல்லாருமே யாருக்குமே எந்த வருமானம் கிடையாது. எல்லாருமே வீட்டு வேலை செய்கிறவங்க, எல்லாமே அந்த மாதிரி ஆள் தான் சார். நாங்கள் என்னை சார்ந்த ஒரு 10 பேருமே அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு அமௌண்ட் வரும் சார், கமிஷன் வருது, எப்படி அவங்க கமிஷன் வருது சரி இதில் இறங்கி நம்ம நம்பலாம் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட இஎம்ஐ ஒரு 1.5 வருஷமா எங்களுக்கு இஎம்ஐ 1ஆம் தேதினா கரெக்டாக இஎம்ஐ போட்டுருவாங்க. அதை வச்சு என்ன பண்ணாங்க, என்ன என் கூட சேர்ந்து ஒரு 10 பேர் சரி இஎம்ஐ கரெக்டாக தானே வருது சார், நம்மளும் கொடுக்கலாம், வந்தால் நம்மளுக்கும் ஒரு இது கடன் இல்லாமல் இருக்கே, நம்மளுக்கு வட்டி இல்லாமல் இருக்கே சார், நம்ம இதை வாங்குவோம் சரி, வாங்கி நம்ம ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் இதில் எல்லாருமே நாங்கள் இறங்கணும். இன்னைக்கு வந்து அவங்க வந்து இஎம்ஐ அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் அனுப்புறேன்னு சொல்லிட்டு கடைசியாக எங்களை எங்கே போய் அவங்க இருக்காங்கன்னு சரி தெரியல சார். இப்போ எனக்கும் 2 குழந்தைங்க இருக்குது சார். நான் இதை வச்சுட்டு நான் எதுவுமே நான் ஃபேஸ் பண்ண முடியாது சார். நான் மாதம் சம்பளம் தரேன், இதை பண்ணி தரேன், அதை பண்ணி தரேன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப என்னை ஏமாற்றி என்னை பிரெயின் வாஷ் ரொம்ப என்னை பண்ண வச்சாங்க சார். நான் எதில் போய் எப்படி நான் அதில் போய் விழுந்தேன்ட்டு இன்னைக்கு நான் தெரியாமல் நானும் பாதிச்சிட்டு இருக்கேன், என் குடும்பமும் பாதிச்சிட்டு இருக்கு. என்னால் என் 2 குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகாமல் இங்கே வந்து அலைஞ்சிட்டு இருக்கு. என்னால் என்னை சுற்றி எதுவுமே பண்ண முடியாமல் நான் வாழ்றதா சாவறதான்ற நிலைமையில நான் இன்னைக்கு நான் இருக்கேன் சார். இப்போ என்னை சார்ந்த அந்த 10 பேரும் ரொம்ப பாதிச்சிருக்காங்க சார். இதுக்கு எதனா எங்களுக்கு ஒரு முடிவு தெரியணும் சார். எங்களுக்கு சீக்கிரம் எங்களுக்கு அவங்க எங்கே இருந்தாலும் அவங்க இங்கே வந்துட்டா மட்டும் எங்களுக்கு போதும் சார். என்னோட பேர் ஐஸ்வர்யா சார்.